சிவாய நம. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனுதினமும் வீட்டில் விளக்கு ஏற்றி வைத்து விளக்கு ஏற்றும் பொழுது எளிமையான பாடல்களை பாடி வழிபடும் போது வீட்டில் உள்ள இருளகன்று நம் மனதிலும் உள்ள இருளகன்று என்றும் நம் வாழ்வில் ஒளி நிலைத்திருக்க இவ்விதமாக வழிபடுவோம். வாருங்கள், தொடர்ந்து பக்தி சாரலில் இணைந்திருங்கள். நம் உடம்பே குத்து விளக்கு. இதில் உள்ள மெய்வாய் கண் மூக்கு செவி ஆகிய ஐந்து புலன்களும் ஐந்து திரியால் எரியும் தீபங்கள். இவற்றை ஒரு நிலையாக நிறுத்தி அதில் ஒளி ஏற்றினால் ஆத்மஜோதி பிரகாசத்தை நாமே காணலாம். இந்த தாத்பரியத்தை போதிப்பதுதான் குத்து விளக்கு. அதில் பீடம் பிரம்மா, தண்டு திருமால், விளக்கு சிவன் என்று குத்துவிளக்கில் மூன்று தெய்வங்களும் நின்று அருள் பாலிக்கின்றனர். இருள் என்பது தீவினை கலந்த அறியாமை. ஒளி வந்தால் தானே இருள் விலகி ஓடுவது போல ஆலயத்தில் நாம் விளக்கு ஏற்றி வைப்பது இன்னும் சிறப்பு.
தீபமங்கள ஜோதி நமோ நம, தூயாம்பல லீலா நமோ நம, தேவ குஞ்சரி பாகா நமோ நம, அருள் தாராய்.
ஆலயத்தில் தீபம் ஏற்றும் போது இந்த ஸ்லோகத்தை சொல்லி வழிபட சிறப்பான பலனை தரும். திருமறைக்காடு வேதாரண்யத்தின் ஆலயத்தில் விளக்கு ஒளியின் திரியை தூண்டிய எலி அந்த புண்ணிய பலனால் மகாபலி மன்னனாக பிறந்தது என்கிறது புராணம். விளக்கினை ஏற்றி வெளியை அறிமின் விளக்கினின் முன்னே வேதனை மாறும் விளக்கை விளக்கும் விளக்கு உடையார்கள் விளக்கில் விளங்கும் விளக்கு அவர்தாமே என்கிறது திருமந்திரம். இதன் பொருளாவது, ஞான விளக்கினை ஏற்றி எல்லையின்றி நிற்கும் பரம்பொருளை அறிந்து கொள்ளுங்கள்.
பரம்பொருளின் பிரகாசத்தின் முன்னர் மாய மல இருள் ஆகிய வேதனைகள் மாறிவிடும்
என்பதாகும். இப்பொழுது நாம் இல்லங்களில் விளக்கேற்றும் பொழுது சொல்லும் எளிமையான இரண்டு பாடல்களை பார்க்கலாம் வாருங்கள். தீபஜோதியானவளே நமஸ்காரம், திருவாகி வந்தவளே நமஸ்காரம், ஆபத் பாந்தவியே நமஸ்காரம், அனுதினமும் காத்திடுவாய் நமஸ்காரம். இந்த பாடலை பாடிவிட்டு திருவிளக்கிற்கு பூ போட்டு பூமியை தொட்டு நமஸ்காரம் செய்ய வேண்டும். அடுத்து லக்ஷ்மி கடாட்சம் பெருக்கும் திருவிளக்கு பாடல்.
விளக்கே திருவிளக்கே வேந்தன் உடன்பிறப்பே ஜோதிமணி விளக்கே ஸ்ரீதேவி பொன்மணியே அந்தி விளக்கே அலங்கார நாயகியே.
தீப ஜோதியில் விளங்கும் காமாட்சி தாயாரே, மாங்கல்ய பிச்சை மடிப்பிச்சை தாருமம்மா, சந்தான பிச்சையிடம் தனங்களும் தாருமம்மா,
தனம் தானியம் பெட்டி நிறைய பூஷணங்களும் தாருமம்மா,
அல்லும் பகலும் என்றன் அண்டையிலே நில்லுமம்மா,
நோயில்லா புகழுடம்பை தாருமம்மா.
அன்பர்களே, நம் வாழ்வில் உள்ள இருள் விலகி ஒளிமயமாக மாற ஆலயங்களில் விளக்கேற்றும் போது சொல்லக்கூடிய நான்கு வரி ஸ்லோகத்தையும், இல்லங்களில் விளக்கேற்றும் போது சொல்லக்கூடிய எளிமையான இரண்டு ஸ்லோகத்தையும் பக்தியோடு சொல்லி வாழ்வை வளமாக்கிக் கொள்வோம். அன்பர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.